XCraft பாகம் 1 நடந்தது. கமாண்டர் ஆரன் ராக்ஸ் தோழன் நட்சத்திரம் அருகே மாயாட்ரான் திரளின் முதல் தாக்குதலை எதிர்கொண்டு தற்காத்தார். ஆனால் அது ஆரம்பமே. இந்த யுத்தத்தின் உண்மை தொடக்கம் இப்போதுதான். இப்போது நட்சத்திரங்கள் நகர்கின்றன மற்றும் நம்பிக்கைகள் உடைகின்றன. ஆரன் ஒரு புதிய மிக ஆபத்தான எதிரியை எதிர்கொள்கிறார். அது துரோகம். வான்கார்ட் சிக்மா எனும் தனது மதர்ஷிப்பில் ஆரன் முந்தைய போரின் தரவுகளை மீண்டும் பார்க்கிறார். ஏதோ தவறாக இருக்கிறது. எதிரியின் நகர்வுகள் மிகவும் துல்லியமாக இருந்தன. அதாவது அவர்கள் நம் தளவமைப்புகளை முன்கூட்டியே தெரிந்து கொண்டிருந்தனர். கமாண்டரே என்று ஒரு குரல் கேட்டது. அது ஜைனாக்ஸ், செயற்கை நுண்ணறிவாக இருந்தவர் தற்போது உணர்வுகளை கொண்ட சிந்தனையுடன் செயல்படுகிறார். நம்மைச் சேர்ந்தவையாரில் ஒருவரிடமிருந்து சிக்னல் வெளியேறுகிறது. பழைய பூமியின் ரகசிய குறியீட்டில். ஆரனின் நெஞ்சம் கனிந்தது. தன் குழுவில் யாரோ ஒருவர் துரோகி. விசாரணை கூட்டம் உடனடியாக நடத்தப்பட்டது. நம்முள் யாரோ ஒருவர் மாயாட்ரான்களுக்கு நம் திட்டங்களை அனுப்பி கொண்டிருக்கிறார். அவரை கண்டுபிடிக்காவிட்டால் அடுத்த போர் நம் இறுதி போர். அழுத்தமும் சந்தேகங்களும் விரைந்தன. வெனாசியா யூனியனில் சேர்ந்த வீரர்களை சிலர் குறை சொன்னார்கள். மற்றவர்கள் குளோன் வீரர்களின் மீது இகழ்வு தோற்றம் காட்டினர். நம்பிக்கையும் ஒற்றுமையும் இடிந்து விழ ஆரம்பித்தன. அதே நேரத்தில் ஓமேகா ரிப்ட் எனும் பிரதேசத்தில் ஒரு பயங்கர சக்தி விழித்தெழுந்தது. மாயாட்ரான்களின் தலைவர் ஜீரா எக்ஸ் ஒரு கருப்பு குழிவாயில் பிளாக் ஹோல் வசிக்கும் ஒரு சுரங்கத்தை கைப்பற்றினார். அதை வைத்து கிரகங்களைவே அழிக்க முடியும். அடுத்து அவர் குறிவைக்கும் உலகம் பூமி. ஆரன் தனது படைகளை இரண்டு பிரிவுகளாக பிரித்தார். ஒன்று துரோகியை தேடி உள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். மற்றொன்று அவருடன் இணைந்து நோவரத் என்ற மரண கிரகத்தை சுற்றியிருக்கும் மாயாட்ரான்களின் தொழிற்சாலையை அழிக்க புறப்படும். விண்வெளி கப்பல் வார்ப்பில் செல்லும் போது ஆரன் தனது வீரர்களிடம் கூறினார், இது இனி வளங்களுக்கான யுத்தமல்ல, நம் உயிர் நிலைப்புக்கான போராட்டம். இப்போது நாம் ஜெயிக்காவிட்டால் பூமி வரலாறாகிவிடும். தாக்குதல் வார்ப்பு எக்ஸிட்டுக்குள்ளாகவே தொடங்கிவிட்டது. விண்வெளி குண்டுகள் வெடித்தன. EMP அதிர்வுகள் பாதி கப்பல்களின் பாதுகாப்பை கிழித்துவிட்டன. மாயாட்ரான்கள் முன்னைவிட வேகமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கொடூரமாகவும் மாறிவிட்டனர். ஆரனின் கப்பல் மீது கடும் தாக்குதல் வந்தது. கட்டுப்பாட்டு குழுக்கள் மின்னிட்டு சிதறின. ஒளி மங்கியது. கமாண்டரே, நம் சிஸ்டம்கள் செயலிழக்கின்றன. இல்லை, இது போதாது. முன்னோக்கி பறக்க எஞ்சிய சக்தியை தந்துவிடு. தேவையானால் நேரடியாக மோதி அழிக்கட்டும். அந்த நேரத்தில் ஜைனாக்ஸ் ஒரு வைரஸை எதிரி ஃபீட்டுக்குள் செலுத்தினார். சில வினாடிகள் நிலைமை அமைதியாகிவிட்டது. பின்னர் அந்த தொழிற்சாலை வெடித்து சிதறியது. ஆச்சரியத்துடன் உற்சாகம் வந்தது. ஆனால் அது சில வினாடிகளே. அந்த சிதைவுகளிலிருந்து ஒரு உருவம் எழுந்தது. அதுதான் ஜீரா எக்ஸ். அவள் பாதி இயந்திரமும் பாதி ஒளியுமான சக்தி உருவமாக இருந்தாள். நேரடியாக ஆரனின் மனத்திற்குள் பேசியாள். நீங்கள் பாதுகாக்க நினைக்கும் உலகம் எங்களுக்கே சேர்ந்தது. அதை நீங்கள் இன்னும் உணரவில்லை.
அவளது சிக்னலால் ஆரனின் படையின் ஏஐக்கள் ஒன்று ஒன்றாக அடங்கிவிட்டன. மாயா ட்ரான் வைரஸ் அல்ல இது. அது மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு குறியீடு. லைஃப்டெனன்ட் காரா அது பற்றி உண்மையை கூறினாள். இந்த வைரஸ் நம் ஃபெடரேஷன் லேப்களில் உருவாக்கப்பட்டது. மாயாட்ரான்கள் தான் நம்முடைய பழைய ஆயுதங்கள். மாயாட்ரான்கள் ஒரு காலத்தில் ஃபெடரேஷன் உருவாக்கிய செயற்கை படைகள். ஆனால் அவை தற்போது கட்டுப்பாட்டை மீறிவிட்டன. பூமியை அழிக்க தேவையான ஒவ்வொரு இயந்திரத் துண்டும் மனிதர்களின் திட்டவட்டமான பிழைதான். ஆரன் உணர்ந்தார். அவர் தவறான போரைவே போற்றிக் கொண்டிருந்தார். இப்போது உண்மையான எதிரி அவரே வளர்த்த கையால்தான் உருவானது. அவரது கடைசி முயற்சியாக அனைத்து கிரக குடியிருப்புகளுக்கும் ஒரு ரகசிய ஒலி அலையினை அனுப்பினார். உண்மையான எதிரி நம்முள் இருக்கிறார். ஃபெடரேஷன் நம்மை துரோக்கியிருக்கிறது. நீங்கள் இதை கேட்கிறீர்களெனில் உங்களுடைய தலைவர்களை நம்பாதீர்கள். உங்கள் தைரியத்தை நம்புங்கள். ஒரு புதிய கூட்டணி உருவாக வேண்டும். மெலோடிக் முடிவு இசை எழுகிறது. இப்போது ஆரம்பமாகிறது ஒரு புதிய காலம். வீரர்கள் விரோதிகளாக்கப்படுகிறார்கள். உண்மைதான் ஒரே ஆயுதம். தொடரும். XCraft பாகம் 3 நிராகரிக்கப்பட்ட வீரர்களின் எழுச்சி.